எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். மூன்றாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஆடி மாதம் பதினெட்டாம் நாளுக்கான பலன்கள். ஆடி பெருக்கு கங்கையினும் மேலான காவிரி தீர்த்தம். கங்கைக்கு தேவிங்கிற அந்தஸ்தை சிவபெருமான் கொடுத்துட்டார். காவேரிக்கு தாய், காவேரி தாயார் அப்படிங்கிற அந்தஸ்தை ரங்கநாதர் கொடுத்துட்டார். அப்போ கங்கையிலும் மேலான காவேரி தீர்த்தம், ஆடி பெருக்கு, காவேரியில பெருக்கு, இரு கரைகள் பிறண்டு புது தண்ணி, காவேரி ஆற்றை பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. அப்போ நீர்நிலைகள்ல பூஜைகள் செய்யறதும் தண்ணீருக்கான வரவேற்பை கொடுக்கறதும் அந்த அந்த ஆடி பதினெட்டை கொண்டாடுவதும் உத்தமமான பலன்கள் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்தசி திதி மாலை நான்கு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் அமாவாசை திதி ஆரம்பிச்சிடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹனுமன் சுவாமி. இன்னைக்கு ஆத்தங்கரைய, காவேரி ஆற்றங்கரையை இருபுறம் பார்ப்பதும், ஈவன் எங்களால் நேர்ல போக முடியல சார் அப்படின்னு சொல்பவர்கள் கூட யூடியூப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ அந்த வீடியோ காட்சியை பார்க்கிறது உத்தமமான பலன்களை தரும். தண்ணீரினுடைய பெருமையும் அந்த காவேரி நதியோட பெருமையும் நம்ம வாயால பேச காதுகளால் கேட்பது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. இப்படி சந்திரன் பூசம் புனர் பூசம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. இந்த ஜீதேகா ஜீதேகா இந்தியா ஜீதேகா அப்படின்ன மாதிரி ஜெயிச்சுட்டாங்க ஜெயிச்சுட்டாங்க, அப்பா இந்த ஜே ஜேங்கிற வார்த்தையே எவ்வளோ பிரமாதமா இருக்கும் அப்படின்னு மேஷராசி நேயர்களுக்கு ஒரு ஜே தான் போடணும். காரியங்கள் ஜெயமாகும். பிரார்த்தனைகள், வழிபாடுகள், தெய்வ காரியங்கள், ஆலய தரிசனங்கள், சகோதர சகோதரிகளுக்குள்ள மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள், அடுத்தவர்களுக்கு நல்ல விஷயங்களை உபதேசம் செய்வதும், உபதேசம் பண்றதுல பெரிய கில்லாடியா இருக்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு, அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும்னு நினைக்கிற மேஷராசி நேயர்களுக்கு ஜிதேகா ஜிதேகா மேஷராசி ஜிதேகா. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு தடைக்கு பிறகு, ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். ஒரு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அலையிறாப்புல தான் இருக்கும், ரெண்டுக்கு நாலு தடவை பேசுறாப்புல இருக்கும், நாலுக்கு அஞ்சு தடவை மெசேஜ் அனுப்புறாப்புல தான் இருக்கும். கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம் ஞாபகப்படுத்தலாம். கண்டிப்பா இன்னைக்கு யாருக்காவது எதையாவது ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த பாருங்க நான் ஒருத்தன் இருக்கேன் கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு. என்ன இல்லைங்க, நீங்க உங்களை அப்படி ஞாபகப்படுத்துவீங்க, யாருக்காவது அடையாளம் பண்ணிப்பீங்க, அடையாளம் படுத்தி கொள்ளப்படுவீர்கள் அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். கண்டு கொண்டேன் ரிஷபராசி நேயரை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு திருஷ்டி பட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், சந்தோஷங்கள் பெரிய அளவுக்கு பரிமளிக்கும். மருந்து, மாத்திரை, மளிகைக்கான விரயங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்பட்டாலும் இதெல்லாம் நல்ல செலவு தான். இதை ஏத்துக்கிறது நல்லது. எப்பவும் பாருங்க, நீங்க சுறுசுறுப்பா ஓடி ஆடி இருக்கிற ஆள் தான். ஆனா இன்னைக்கும் பாருங்க, ஒரு ஓரமா சிட் டவுன், ஓரமா தான் உட்காரணும், சோஃபா மேலதான் உட்காரணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது, நாங்களே எல்லாம் பாத்துக்கிறோம், நீங்க அலையக்கூடாது, நீங்க இருந்த இடத்துலயே இருந்து மேங்கோ வாங்கி சாப்பிடுவீங்க மிதுனராசி நேயர்களே. மேங்கோ மிதுனம், அடடா நல்லா இருக்குல்ல, எம் எம் அப்படின்னு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அரசாங்கத்திலிருந்து சுப செய்திகள், அரசு அரசு நிறுவன ஊழியர்கள், அரசாங்க அதிகாரிகள், ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு அடையாள அட்டைகள், கோப்புகள், ஆவணங்கள், இதில் கையெழுத்திட வேண்டிய தருணங்கள், அவருடைய சந்திப்புகள் பெரிய அளவுக்கு கைகூடும். இன்னைக்கு பைபாஸ் ரைடர் தான் வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. உங்க ராசியில சஞ்சாரம் செய்யற சந்திரனையே ஸ்டாப் பண்றதுக்கு யாரும் கிடையாது, எந்த கிரகமும் கிடையாது. மதிப்பு, மரியாதை, கௌரவம். அமாவாசை வேற நாளைக்கு வருது, அதுக்கெல்லாம் ரெடி ஆகணும் அப்படிங்கிற இந்த ரெடி பண்ணணும், ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ஏதாவது ஒண்ணு செய்திடணும், இந்த அமாவாசைன்னா பித்ருதோஷமாமே அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த திதி, தர்ப்பணம், ஆஹ் குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நிகழ்வுகள், நல்ல ஒரு பிளானிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சின்ன ஒரு தானத்தையோ ஒரு உதவியோ நல்ல காரியத்தையோ செய்ய வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. ஆமா சார், ஆமா சார், கண்ட நேரத்துல தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கத்தை கெடுத்து விட்டாங்க சார் எதையோ பேசி பாருங்க, அதையே நினைச்சிட்டு இருக்கிறேன், நடக்குமா?
கிடைக்குமா, வருமா, வராதா, இந்த வரும் ஆனா வராது அப்படின்னா எப்படி அப்படின்னு, இந்த கூட்டம் கூட்டமா ஆனா ஊனா மாநாடு மாதிரி போட்டுடுறாங்க அப்படின்னு கூட்டத்துல சிக்கிக்கொள்ள வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கலை நிகழ்ச்சிகளின் மீது பெரிய ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. இன்றைய நாளை நகர்த்தினால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்மளே கொஞ்சம் லேசா நகர்ந்துட்டா போதும், இன்ச்சு இன்ச்சா நகருது. இந்த டிராஃபிக்ல வேற இந்த ஃபர்ஸ்ட் கியர்லயே நவுத்த வேண்டியதா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு, இந்த கஷ்டமா இருக்கு, இந்த சங்கடமா இல்லை அப்படின்னு, இந்த சங்கடமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி சிம்மராசி நேயர்கள் நிச்சயம் கேட்பாங்க. குடும்ப உறவுகளிடையே சங்கடம் வந்து விலகுவதும், சிநேகிதர்கள் சிநேகிதிகள் நட்பு வட்டாரத்துல நட்பு வட்டத்துல சங்கடங்கள் வந்து விளங்குவதும், கொஞ்சம் நம்பிக்கைக்கு பாத்திரமா முடியலையே, சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற நினைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு அதிகம் காணப்படும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். இந்த ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி என்ன ஸ்ட்ராட்டஜி சார்? இந்த துட்டு சம்பா துட்டு சம்பாதிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான், பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான், காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு அதும்கு சுக்கும் அதும்கு சுக்கும் அப்படின்னு நண்பர்களோட பிளான் போடுறது. நான் சொல்றாப்புல சொல்றேன், நீங்க பேசுறாப்புல பேசுங்க, நாங்க கேட்குறாப்புல கேட்டுடுறோம், ஓரளவுக்கு டிரான்சாக்ஷன் முடிஞ்சிடும் அப்படின்னு தெரிந்தவர்களிடையே, நட்பு வட்டத்தினிடையே, உறவு வட்டத்தினிடையே ஒரு பேமெண்ட்டை கேட்டு வாங்குறதுக்குள்ள அப்பா அப்பா நான் படுற பாரு கழுத்தை நெருக்கிடுறாங்க சார், இந்த பணம் இவ்வளோ கஷ்டமா, இந்த பணத்தை தேத்துறதோ ரொட்டேஷன் பண்றதோ கேட்டு வாங்குறதோ உதவி பண்றதோ ரொம்ப கஷ்டமா, இதுக்கெல்லாம் நான் ரொம்ப சிரமப்படணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு பொருளாதாரத்தை எடுக்க வேண்டிய தருணம். ஒண்ணே ஒண்ணு, பழி வாங்குறேன், இந்த அடுத்தவங்களை எப்ப பார்த்தாலும் நான் குறை பேசிட்டு தான் இருப்பேன், அடுத்தவங்களை நம்ப மாட்டேன், அச்சோ நம்ம உட்காந்துருக்க சேரையே நம்பக்கூடாது, நம்ம உட்காந்துருக்கிற துணியை நம்பக்கூடாது, நம்ம உட்காந்துருக்கிற இடத்த நம்பக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துல நம்பல, அதே மாதிரி பலிக்கு பலி புலிக்கு புலி, நான் யாரையும் நம்ப மாட்டேன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. யாரையாவது நம்பி நடந்துதான் ஆகணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, சும்மாவே டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் சார். காலையிலேருந்து ஒரே tight schedule sir, back to back appointment, meeting, conferences, discussion. இந்த கணவர் பேசும்போது கூட எப்போ பார்த்தாலும் ஃபோனையே பார்த்துட்டு ஆமா ஆமா அப்படின்னு மல்டி டாஸ்கிங், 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 என்ன டாஸ்கிங், மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். காதுல எப்போ பார்த்தாலும் ஒரு இயர்ஃபோன் இருந்துகிட்டே இருக்கும், இன்னொரு காது எம்டியா இருந்துகிட்டே இருக்கும். இந்த காது எதுக்குன்னா நடக்கிறத கேட்கறதுக்கான், இந்த காது எதுக்குன்னா ஃபோன்ல வர்றதை கேட்கறது. இப்படி நாலஞ்சு வேலையை நீங்க ஒன்னா பார்த்தீங்கன்னா எப்படி? எனக்கு நீங்க டூக்கா விட்டாலும் பரவாயில்ல, இல்ல பழம் விட்டாலும் பரவாயில்ல, உள்ளது என்னவோ அதை எடுத்து சொல்றது தான் ஒரு ஜோசியரோட வேலை. துலாம் ராசி நேயர்களே ரொம்ப டைட்டா வச்சுக்காதீங்க, ரொம்ப பிஸியா வச்சுக்காதீங்க, கொஞ்சம் இந்த மைண்டை ரிலாக்ஸா விடுங்க. எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, வீடியோ கேமுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் டிசிஷன், ஆங்ஸைட்டி. ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன் கார்த்தி சார், இன்னொரு பாதி கிணறு தாண்டிடுவோம்னான்னு சீட்டை பார்த்து சொல்லுங்கன்னு கேட்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு மாலை நேரத்துல இந்த மீதி இருக்க கிணறையும் தாண்டிடுவீங்க. வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, பழைய கடன்களை அடைக்கிறது ரொம்ப திருப்தியா நடக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதை காப்பாடிக்கணுங்கிறதுக்காக தான் சார் போயிட்டு இருக்கேன். இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மோதிக்கிற மாதிரி சண்டை வந்துருச்சு, குத்திருப்பேன், கிண்டி இருப்பேன், கிழங்கு எடுத்திருப்பேன், நக்கல் அடிச்சிருப்பேன், பாருங்க இடம் சரியில்லைன்ட்டு பேசாம கொஞ்சம் வந்துட்டேன். கௌரவ குறைச்சலான விஷயங்கள், கௌரவத்தை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்யறது. அதே மாதிரி நமக்கு சமமான சகவாசம் இல்லாத ஆட்கள்கிட்ட நம்ம வார்த்தை கொடுக்காம இருக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டியது அமைப்பு. உங்க தரத்தை குறைச்சிக்காதீங்க, உங்க தரத்தை மேம்படுத்திக்கங்க. அதே மாதிரி ஒத்த உணர்வு உடையவர்களும் இந்த உங்களுக்கு சமமா ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க கிட்ட பழகுறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு ஒரு சங்கடம், ஒரு கூட்ட நெரிசல், ஒரு கியூ. ஆமா சார், ஆமா சார், டோக்கன் போட்டுட்டேன், உட்காந்துருக்கேன். இந்த சேவை நிறுவனத்துல இருக்கிறவரை சந்தித்து ஒரு சின்ன ஒரு சேவையை பெற வேண்டிய அமைப்பு. அப்போ அதற்கான கட்டணம், ஈவன் ஜாதகம் பார்க்கணும்னா கூட தட்சணை அதெல்லாம் இருக்குல்ல. இப்போ டாக்டரை பார்க்கணும்னா ஃபீஸ் இருக்கு, அட்வொகேட்டை பார்த்தாலும் ஒரு ஃபீஸ் இருக்கு. ஒரு ஃபீஸை கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு போறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஆமா சார், ஆமா சார், கொடுத்து கேட்கறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், என்னத்தான் நடக்குது, ஒரே இழுவையா இருக்குது, இந்த இழுவெல்லாம் முடிவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மனதுல நிறைய இருக்கு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத நிலை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ பணம் வெளில போனாதானே ஸ்டாக் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ண முடியும். இப்படி ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் செய்ய வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி அனுமன் சுவாமியினுடைய வழிபாடு, தரிசனம். ஆமா சார், ஆமா சார், வீட்டு பக்கத்துல தான் ஆஞ்சநேயர் கோயில் கூப்பிட்டாங்க. வாட்ஸ்அப்ல காலையிலே பாருங்க, நீங்க சொன்னாலும் சொன்னீங்க ஆஞ்சநேயர் படம் வந்திருக்கு அப்படின்னு. ஆஹா, ஆஞ்சநேயரை பாக்குறப்பெல்லாம் ஸ்ரீரங்கத்துல இருக்க கார்த்திகேயன் சாரை நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஹனுமன் சுவாமியினுடைய பெருமை புகழ். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயர் தாவி வந்தார், அன்னையை கண்டு விட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தார். தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்க மெய் மறந்து ஹனுமன் சுவாமியை பிரார்த்தனை பண்ணுவீங்க. கண்ணில் ரெண்டு சொட்டு கண்ணீர் கூட வந்துரும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. அப்போ அன்புக்குரிய துணை கிட்ட விட்டு கொடுத்து போகணும், தோத்து போகணும். அவங்க கிட்ட கொஞ்சம் தோத்து போற மாதிரியாவது நடிக்கிறதுங்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு நடிக்கிறதுக்கு நான் சொல்லித்தர வேண்டியதில்லை. ஒரு நடிகன் என்று மாறியாச்சு, பவுடர் பூசி பூசி கூச்சம் போச்சு, வெக்கமே படக்கூடாது நடிக்கிறதுக்கு, காசு கேட்கறதுக்கு வெக்கப்படக்கூடாது. நமக்கு வேணுங்கிற பொருளாதாரத்தை கேட்டு பெற வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். கொஞ்சம் நம்பி காரியங்களை நகர்த்தலாம். டெட்லைன்லாம் கரெக்டாக சொல்லலாம். பொருளாதார ஆதாயம், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களாக இருக்கும். மனதுல சின்ன சின்ன சந்தேகங்களுக்கெல்லாம் கூட விடை இன்னைக்கு ரொம்ப எளிமையா கிடைச்சிடும். அதுதான் அதுல இருக்கிற விஷயம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தளவு சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க சார், கையை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு. இந்த எந்திரிச்சு போய் டிவி ஆஃப் பண்ணுங்க, அதுக்கும் சோம்பேறித்தனமா இருக்கு. இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்டுக்கலாம்ப்பா, அவ்வளோ தூரம்லாம் வேண்டாம்ப்பா, இருக்கிறத பார்த்துப்போம், இருக்கிறத வச்சுட்டு நம்ம மேனேஜ் பண்ணிப்போம் அப்படின்னு மேனேஜ் பண்ணிக்கலாம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இன்னைக்கு உங்களுக்கும் புல் ஆயுதமாவே இருக்கும் கும்பராசி நேயர்களே. இருக்கிறத வச்சுட்டே ஷோவை ஓட்டிடுவீங்க. அதே மாதிரி இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு.
குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள் இதெல்லாம் இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபத்திரியங்கள், இந்த அச்சு அச்சுன்னு தும்மல் வர்றது, அலர்ஜி சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இந்த ஜில்லுன்னு எதையாவது சாப்பிட்டுட்டாலே கொஞ்சம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை இதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். அது இந்த காலுக்கு கீழே கொஞ்சம் வலிக்குது சார், பாதம் வலிக்குது, குதிங்கால் வலிக்குது, பின்னங்கால் வலிக்குது, முழங்கால் வலிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சனி உங்க ராசியை விட்டு வெளில வர வரைக்குமே இந்த இடுப்புக்கு கீழே இருக்க பாகங்கள்ல மிகுந்த கவனம் கும்பராசி நேயர்கள் வச்சுக்கணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணே. அப்ப காரியத்துல ரொம்ப கண்ணா இருப்பீங்க. கடைசியில பில்லை கரெக்டாக கொடுத்து கரெக்டாக அமௌண்ட்டை பாஸ் பண்ண ஃபண்ட்ஸ் ஹேவ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் மகிழ்ச்சி தரும். பிள்ளைகள் விதத்துல நம்பிக்கை, சந்தோஷம், பொருளாதார ஆதாயங்கள், சார் கொடுத்த வார்த்தையை காப்பாத்திட்டேன் சார் அப்படின்னு நல்ல இதிகாசங்கள், புராணங்கள் இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு, அதை பத்தின விளக்க உரைகள் கேட்கும் பொழுது மனதுல ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். கோவில் பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, ஆலய தரிசனங்கள், ஸ்தல புராணங்கள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. நீங்க செஞ்ச வேலையை ஒரு நாலு பேர் சுத்தியில நின்று கேட்டு உங்களை ஆகா ஓகோன்னு புகழ்ந்து, நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, மீனராசினியர்களே நீங்கள் ஒருவர் தான் பன்னெண்டு ராசியிலையுமே அழகு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.